அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். அன்பு உறவுகள் அனைவருக்கும் புரட்சிகர வணக்கம். நேற்று நாள் சரியாக இருபத்தி ரெண்டு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நாம் தமிழர் கட்சி காஞ்சிபுரம் சட்டமன்ற தொகுதியின் சார்பாக இப்போ இருக்கிற காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்தில் அரசு போக்குவரத்து கழகங்கள் பேருந்துகளில் தமிழ்நாடு அரசு அப்படின்னு ஸ்டிக்கர், தமிழ்நாடு என்ற பெயர் அதிலிருந்து நீக்கப்பட்டிருக்கு இப்போ திமுக ஆட்சியில். அதனால தமிழ்நாடு என்ற பெயர் கட்டாயம் ஒட்டியாகணும் அப்படின்னு சொல்லி காஞ்சிபுரம் நாம் தமிழர் கட்சி உறவுகள் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தோம். அந்த போராட்டத்தின் விளைவாக காவல்துறை வந்து எங்க எல்லாரையும் கைது பண்ணாங்க, காவல் நிலையத்தில் வச்சிருந்தாங்க. அப்புறம் மாலை பொழுதுல வழக்கு பதிஞ்சிட்டு மாலை பொழுதுல எங்களை விடுதலை பண்ணிட்டாங்க. இதுல இது தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கு. சேலம்ல நடந்தது, அதுக்கப்புறம் காஞ்சிபுரம் மாவட்டத்துல நடந்துச்சு. இதற்கு முன்னாடி கர்நாடகத்தில் இருக்கிற தமிழர் பாதுகாப்பு அமைப்புல இருந்து தமிழ்நாடு என்று அந்த பேருந்துகள்ல எழுதுறாங்க. இப்ப இது வரைக்கும் என்ன இருக்கும்னா அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு மட்டும்தான் இருக்கும், தமிழ்நாடு என்ற பெயர் இருக்காது. இது குறித்து இப்போதைய போக்குவரத்து துறை அமைச்சர் சிவசங்கர் அவர்களிடம் கேட்டபோது அவர்கள் என்ன சொல்றாங்க, திமுக அரசு சார்பில் இருந்து என்ன பதில் வைக்கிறாங்கன்னா, மக்கள் எளிதாக படித்து புரிந்து கொள்ளவும் அதுக்காக நாங்கள் அதை வந்து பதிவு பண்றோம், அப்படி அரசு போக்குவரத்து கழகம் அப்படின்னு எழுதுறோம்னு இப்ப இருக்கிற போக்குவரத்து துறை அமைச்சர் மாண்புமிகு சிவசங்கர் அவர்கள் சொல்றாங்க. நம்ம என்ன கேட்கிறோம்னா, முன்பகுதியில அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம், திருச்சி, காஞ்சிபுரம் அந்த மாதிரி எல்லாம் எழுதியிருப்பாங்க. நாங்க என்ன கேட்கிறோம், ஊர் பேர் முக்கியம் இல்லையே. பேருந்துடைய பக்கவாட்டுல நீங்க பாத்தீங்கன்னா பேருந்தோட பாடியே பெருசா இருக்கும், பஸ்ஸோட பாடி பார்த்திருப்பீங்க பெருசா இருக்கும். அங்க நீங்க தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம், விழுப்புரம், தாம்பரம்னு நீங்க என்ன வேணாலும் எழுதிக்கலாம். ஆனா பேருந்துடைய முன்பக்கத்துல அரசு போக்குவரத்து கழகம்னு எழுதிட்டு போலாமே, அது எந்த பனிமலையை சேர்ந்ததுன்னு பேருந்தோட பக்கவாட்டுல போய் பார்த்தா தெரிஞ்சிட போகுது. பனிமலை பேர் முக்கியமா, ஆனா தமிழ்நாடு என்ற பெயர் முக்கியம் இல்லை. மக்கள் எளிதாக பார்த்து படித்து புரிந்து கொள்வதற்காக நாங்கள் அதை எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம என்ன கேள்வி எழுப்புறோம், ஒரு பொருளை நம்ம பார்க்கிறோம், ஒரு பொருளை நம்ம படிக்கிறோம், எதற்காக பார்க்கிறோம் படிக்கிறோம், அது புரிந்து கொள்ளதான். அந்த ஈர வெங்காயம்லாம் நமக்கு தெரியும். நம்ம என்ன கேட்கிறோம், அரசு போக்குவரத்து கழகம்னு இருக்கு. இப்ப நம்ம அதை என்னன்னு புரிஞ்சுக்குவாங்க, பிரிட்டன் அரசா, லண்டன் அரசா, இல்ல மத்திய அரசு போக்குவரத்து கழகம்னு புரிஞ்சுக்கலாமா? பக்கத்துல இருக்க அண்டை மாநிலங்கள் கேரளா, கர்நாடகா, ஆந்திரா போன்ற மாநிலங்கள் கேரள அரசு, ஆந்திர அரசு, கர்நாடகா அரசுன்னு போட்டு ஓடுது. இங்க தமிழ்நாடு அரசுல தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு போட்டு ஓட்டுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கிறோம். நீங்க என்ன சொல்றீங்க, அது ரொம்ப எளி, அது பெருசா இருக்கு, தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்ன்றது பெருசா இருக்கா, அதனால நாங்க அதை சுருக்கி அரசு போக்குவரத்து கழகம்னு வச்சிருக்கோம். சரி, முன்னாடி இடம் இல்லை, முன்னாடி இடம் இல்லை, நீங்க அரசு போக்குவரத்து கழகம்னு வச்சிருக்கீங்க. ஆனா பாடியோட பக்கவாட்டுல சைட்ல பெருசா தானே இருக்கு, அங்க போடலாம்ல தாராளமா தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் கும்பகோணம், விழுப்புரம், காஞ்சிபுரம்னு அங்க போட்டிருக்கலாமே. நீங்க பெரும்பாலான அரசு போக்குவரத்து கழகங்கள்ல பாருங்க, அரசு போக்குவரத்து கழகம்னு போட்டிருக்கோம், அதுக்கப்புறம் ஸ்டிக்கர் தான் ஒட்டியிருப்பாங்க. கரூர், கும்பகோணம், கோவை, விழுப்புரம், திருச்சின்னு ஸ்டிக்கர் தான் ஒட்டியிருப்பாங்க. குறைஞ்சபட்சம் அந்த ஸ்டிக்கர் மாதிரி தமிழ்நாடுன்னு ஸ்டிக்கர் ஓட்டுறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? இந்த பிரச்சனையை வலியுறுத்தி இந்த போராட்டத்தை முன்னிறுத்தி தான் நாம் தமிழர் கட்சி உறவுகள் மாவட்ட வாரியாக இந்த போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்க. இதுல குறிப்பா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, நாம் தமிழர் கட்சி காஞ்சிபுர உறவுகள் அந்த போராட்டத்தை முன்னெடுக்கும் போது காவல்துறை வந்து என்னை உட்பட அண்ணன்மார்கள் எல்லாரையுமே கைது செய்கிறாங்க. இந்த கைது செய்யும் போது அந்த ஆய்வாளர் இருக்கார் இல்லையா, காஞ்சிபுரத்துல அந்த அந்த காஞ்சிபுர பேருந்து நிலையம் எந்த வட்டாரத்துக்கு உட்பட்டு வருதோ அந்த காவல் நிலையத்தோட ஆய்வாளர் எங்களை கைது பண்ணும்போது ஒரு வார்த்தை கேட்கிறாரு, என்னடா தமிழ்நாடுன்னு பேரை எடுத்துட்டா என்னடா பிரைவேட் ஆயிடுமான்னு கேட்கிறாரு. நம்ம என்ன கேட்குறோம், ஏன்னா உன் பேட்சில் தமிழ்நாடு காவல்துறைன்னு எழுதிருக்கல, அதுல தமிழ்நாடுன்னு எடுத்து காவல்துறைன்னு போட வேண்டியதானே? ஏன் வெறும் காவல்துறைன்னு போட்டால் நீங்க பிரைவேட் ஆயிடுவீங்களா? ஏன் தமிழ்நாடு நீங்க மட்டும் தமிழ்நாடு காவல்துறைன்னு வச்சிருக்கீங்க, அங்க மட்டும் தமிழ்நாடு எழுதுறது என்ன பிரச்சனை? இல்ல ஐயா ஸ்டாலின் அவர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள வெறும் முதல்வர் ஸ்டாலின்னு சொன்னா ஒத்துக்குவீங்களா? தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் அப்படின்னு தானே எழுதுறீங்க, அங்க மட்டும் முதல்வர் ஸ்டாலின் எழுத வேண்டியதானே? போக்குவரத்து துறை அமைச்சர் சொல்றாரு, இல்ல கோப்புகள்லாம் இன்னும் தமிழ்நாடு அரசுன்னு தான் இருக்கு. ஏன்னா கோப்பை எவன்டா வந்து எட்டி பார்க்க போறான், வெளியில தான்டா பார்ப்பாங்க. கோப்பை உட்காந்து திருப்பி பார்த்து அதுல தமிழ்நாடு அரசுன்னு இருக்கு, அதனால சந்தோஷப்படுங்க அப்படின்ற. டிஎன் எஸ்சிடிசி எல்லாம் போட்டிருக்கோம், எஸ்சிடிசி எல்லாம் போட்டிருக்கோம், அதுதானே. ஏங்க குறிப்பா எழுதுன இப்போ தமிழ்நாடு முதல்வர் டிஎன் தமிழ்நாடு முதல்வர்னா போறீங்க, தமிழ்நாடு முதல்வர் மாண்புமிகு ஸ்டாலின் அவர்கள் அப்படிதானே போடுறேன். ஏன் அங்க முதல்வர் ஸ்டாலின் அவர்கள்னு போட? இவங்க வேணும்னா வச்சுக்கிறது, வேணான்னா எடுத்து விட்டுறது. இவர்கள் குறிப்பாக திமுகவுடைய முக்கியமான நோக்கமே அந்த தமிழ்நாடுன்ற பேர் எடுக்கணும். ஏன்னா இவங்க திராவிட நாடு கேட்டவர்கள் தானே. குறிப்பா இவங்க என்ன சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அதிமுக ஆட்சியிலே எடுத்துட்டாங்க. செல்வி ஜெயலலிதா அவர்கள் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல ஆட்சி செலுத்திட்டு இருக்கும்போது ரெண்டாயிரம் இங்க பாருங்க, ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அப்பவே தமிழ்நாடு அரசு பேருந்துகள்ல இருந்து தமிழ்நாடுன்ற பேரை எடுத்திருக்காங்க. இப்ப புதுசா திமுக வந்துதான் ஏதோ எடுத்த மாதிரி பொய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு எதிர்கட்சிகள் செயல்படுறாங்கன்றாங்க. நாங்க என்ன சொல்றோம், நீ என்ன கேட்ட ஃபர்ஸ்ட் அதிமுக ஆட்சி அடிமையாட்சின்னு சொன்ன. அதிமுக ஆட்சி அடிமையாட்சினா அவன் எதை எதை செஞ்சானோ அதை மாற்ற வேண்டியதானே திமுக அரசுடைய கடமை. பாஜக தமிழகம்னு குறிப்பிட்டார். பாஜகவுடைய உறுப்பினர் ஆர் எஸ் எஸ் உறுப்பினராக இருக்கிறவர் தமிழ்நாட்டுடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் தமிழகம்னு குறிப்பிடுறார். கல்லூரிகள்ல பேசும்போது, பல்கலைக்கழகங்கள்ல பேசும்போது தமிழகம் அப்படின்னு குறிப்பிட்டார். இது தமிழகம் இல்ல தமிழ்நாடுன்னு அன்னைக்கு முழங்கின ஸ்டாலின் அவர்கள் இன்னைக்கு தமிழ்நாடு அரசு பேருந்து கழகம் வந்து ஏன் தமிழ்நாடுன்ற பெயரை எடுக்கணும்? அப்ப மட்டும் தமிழ்நாடு, தமிழ்நாடுக்கே நாங்க தான் தமிழ்நாடுன்னு பேர் வச்சுறீங்க, பஸ்ஸில் பேர் வைக்க அவங்களுக்கால முடியல. நம்ம எளிமையா ஒரு கேள்விதான் கேட்கிறோம். அவ்வளோ பெரிய பேருந்துடைய பக்கவாட்டு பகுதி இருக்கு, அங்க தமிழ்நாடு அரசுன்னு எதிர்க்கலாம், அங்கேயே எழுதல. சரி, முன்னாடி எந்த பணிமனைன்றது முக்கியம் இல்லை, வெறும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம்னு இருக்கலாம், அங்கேயே எழுதல. ஆனா அந்த காவல்துறை அதிகாரி எங்களை பார்த்து கேட்கிறார், அவருக்கும் அவர் வருங்கால சந்ததியினருக்கும் சேர்த்து போராடுற நம்மளுடைய பிள்ளைகளை பார்த்து உறவுகளை பார்த்து அவர் என்ன கேட்கிறார், ஏன்னா தமிழ்நாடுன்னு பேர் என்னன்னா என்னடா பிரைவேட் ஆயிடுமான்னு கேட்கிறார். அப்போ ஒரு காவல் ஆய்வாளருக்கே அந்த அறிவு இல்லாத போது தமிழ்நாடு என்ற பெயர் ஏன் வந்தது, அதற்காக நம்முடைய வரலாற்று நம்ம என்னென்ன தியாகங்கள் செய்திருக்கோன்ற அந்த வரலாற்று புரிதல் ஒரு ஆய்வாளருக்கே இல்லைன்னும் போது அது ரொம்ப வியப்பா இருந்தது. குறிப்பாக மக்கள் அதை தெரிஞ்சுக்கணும். நீங்க வரலாற்றை திரும்பி பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணுல ஆந்திராவை மொழிவரி மாநிலமாக பிரிச்சுட்டாங்க. ஆந்திராவை பிரிச்ச பிறகு போராட்டங்கள் வலுக்குது, மொழிவரி மாநிலங்களாக தமிழ் இந்தியாவை பிரிக்கணும் அப்படின்னு. இந்த போராட்டங்களின் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல ஃபசல் அலி கமிஷன் ஒரு கமிஷன் அமைச்சு அந்த கமிஷனுடைய பரிந்துரையின் அடிப்படையில மாநில மறுசீரமைப்பு சட்டம் அப்படின்னு வருது இந்தியா முழுமைக்கும். அப்பதான் மொழிவரி மாநிலங்களை பிடிக்கிறாங்க. ஆனா இந்த சட்டம் வருவதற்கு இந்த சட்டம் அமலாக்கப்படுகிறது நவம்பர் ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. ஆனா இந்த நவம்பருக்கு நாலு மாசத்துக்கு முன்னாடியே நம்முடைய தாத்தா தியாகி சங்கரலிங்கனார் அவர்கள் விருதுநகர்ல தேசபந்துன்னு ஒரு மைதானம், அந்த மைதானத்துல ஒரு உண்ணாவிரத போராட்டம் இருக்காங்க. பன்னெண்டு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஒரு உண்ணாவிரத போராட்டம் இருக்காங்க. அந்த உண்ணாவிரத போராட்டத்தில் பன்னெண்டு அம்ச கோரிக்கைகளில் ஒரு அம்ச கோரிக்கை தான் மெட்ராஸ் பிரசிடென்சிக்கு தமிழ்நாடு என்று பெயர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி. இப்ப ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஜூலை இருபத்தி ஏழுல நம்முடைய தாத்தா சங்கரலிங்கனார் அவர்கள் இந்த இந்த உண்ணாவிரத போராட்டத்தை முன்னெடுக்கிறார். இதன் விளைவாக எழுபத்தி ஐந்து நாட்கள் உண்ணாவிரத போராட்டம் கடந்து அவர் இறந்தும் போறாங்க. அதுக்கு முன்னாடி அவர் காங்கிரஸ்ல இருந்தார். இதை நல்லா நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். நம்முடைய தாத்தா அப்ப காங்கிரஸ்ல இருந்தார். அப்ப ஆட்சியில் இருந்த காங்கிரஸும் நம்முடைய காங்கிரஸ் உறுப்பினர் தமிழ்நாட்டுல இந்த மாதிரி போராட்டம் செய்யறாரே, நம்ம தானே ஆட்சியில இருக்கோம், என்ன மெட்ராஸ் பிரசிடென்சியை தமிழ்நாடுன்னு மாத்தி விடணும் அவ்வளவுதானே, அதை மாத்திடுறோம்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. அப்ப காங்கிரஸுக்கு எப்பயுமே காங்கிரஸுக்கு நம்ம இனத்தை பத்தியோ நம்மளை பத்தியோ எண்ணமே கிடையாது. இப்ப அவரை சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு ஜூலை இருபத்தி ஏழு அவர் போராட்டம் நடத்தி அதற்கு பின்பு பதினோரு வருடம் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜூலை பதினெட்டுல தான் அறிஞர் அண்ணா தலைமையிலான திமுக அரசு தமிழ்நாடு சட்டமன்றத்துல ஒரு தீர்மானம் நிறைவேற்றாங்க. என்ன? தமிழ்நாடு என்று மெட்ராஸ் பிரசிடென்சிக்கு பெயர் வைக்க வேண்டும்னு தீர்மானம் தான் நிறைவேற்றியிருக்காங்க. நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு ஜூலை பதினெட்டு இப்ப இந்த திருட்டு திராவிட கும்பல் கொண்டாடிக்கிட்டு இருக்கு இல்லையா தமிழ்நாடு நாளுன்னு, அந்த நாளை அந்த நாள்ல தமிழ்நாடு என்று பெயர் வைக்கணும்னு சட்டமன்றத்துல தீர்மானம் தான் நிறைவேற்றிருக்காங்க இவங்க. ஆனா ஒரு மாநிலத்தின் பெயரை மாற்றுறது என்பது மாநிலத்தின் சட்ட வரம்புக்குள்ள வராது, அது மத்திய அரசு தான் முடிவு செய்யணும். அதற்கப்புறம் ரெண்டு வருஷம் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து ரெண்டு வருஷம் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல தான் பாராளுமன்றத்துல ஜனவரி பதினாலாம் தேதி தமிழ்நாடு என்ற பெயர் வைப்பதற்கான மெட்ராஸ் பிரசிடென்சில இருந்து தமிழ்நாடுன்னு பெயர் வைக்கணுன்றதுக்கான மசோதா நிறைவேற்றப்பட்டு அதற்கு பிறகு சட்டப்படி லீகலா கெசட்ல மெட்ராஸ் பிரசிடென்சில இருந்து தமிழ்நாடுன்னு பெயர் வைக்க விட்டதுன்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜனவரி பதினாலு தைப்பொங்கல் அன்னைக்கு தான். இதுல நம்ம ஒரு விஷயத்தை என்ன கவனிக்கணும்னா, நல்ல வேளை இப்ப திமுக கூட காங்கிரஸ்காரன் கூட்டணியில இருக்கான். ஒருவேளை திமுகக்கு பிஜேபி எதிரியா இருக்கிற மாதிரி காங்கிரஸ் எதிரியா இருந்தா இந்த பைத்தியம் ஜூலை பதினெட்டு நாங்க சட்டசபையில தீர்மானம் இயற்றணும்னு சொல்லி அன்னைக்கு தமிழ்நாடு நாள்னு கொண்டாடி இருப்பான். இவன் காங்கிரஸ்காரன் இல்லை இல்லை நாங்க ஆட்சியில இருக்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது ஜனவரி பதினாலுல தான் மசோதாவை நிறைவேற்றி கெசட்லே தமிழ்நாடு என்று பெயர் வந்துச்சு, அதனால தமிழ்நாடு நாள் ஜனவரி பதினாலு இந்த பைத்தியம் கொண்டாடி இருக்கு. மொத்தத்துல எந்த பைத்தியமும் நவம்பர் ஒன்னை தமிழ்நாடு நாளாக கொண்டாடி இருக்காரு. நம்ம சொல்லுவோம்ல, கொடுமை கொடுமை கோயிலுக்கு போனா அங்க ரெண்டு கொடுமை தலையை விரிச்சு போட்டு ஆடுன்ற மாதிரி இந்த பைத்தியம் கிட்ட மாட்டிக்கிட்டு நம்ம தான் அவஸ்தைப்படுறோம். ஆனா மக்கள் தெளிவாக புரியும், தமிழ்நாடு என்ற பெயர் வெறும் தமிழ்நாடு என்ற பெயர் மட்டும் கிடையாது, இதற்கு பின்னாடி இவ்வளவு வரலாறு இருக்கிறது. நம்முடைய தாத்தா தியாகி சங்கரலிங்கனார் அவர்களுடைய தியாகமும் இதன் பின்னாடி இருந்திருக்கு. இவங்க சொல்ற மாதிரி ஜூலை பதினெட்டு இவங்க சட்டமன்றத்துல தீர்மானம் போட்டனால தமிழ்நாடு ஆவல, அவங்க சொல்ற மாதிரி பாராளுமன்றத்துல நாங்க மசோதா நிறைவேற்றி கெசட்ல போட்டோன்றதுக்காக தமிழ்நாடு நாள் ஜனவரி பதினாலு ஆகாது. என்றைக்கு மாநில மறுசீரமைப்பு சட்டம் அமலாக்கப்பட்டு நவம்பர் ஒன்றாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறுல மொழிவரி மாநிலங்களாக பிரிக்கப்பட்டதோ அன்னைக்குத்தான் தமிழ்நாடு தான். அதனாலதான். ஆனா தமிழ்நாடு என்ற பெயர் அப்ப மட்டும் வந்துதான் இல்லை, நம்முடைய தாத்தா பாட்டன் பாரதி பாடிட்டாரு, அதற்கு முன்னாடி கணியன் பூங்குன்றனாரே சொல்லிட்டாரு, என்னது நுண்ணாடி யாதெனில் தமிழ்நாடு என்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நம் நாடு தமிழ்நாடு. திமுக அரசு இதை மாற்றிக்கொள்ள வேண்டும். குறிப்பாக பேருந்துகளில் தமிழ்நாடு என்ற பெயர் பழைய பழைய இருந்தது போல இப்பொழுதும் இருக்க வேண்டும். அதை திமுக அரசு மாற்றிக்கொள்ள வேண்டும். இல்லை என்றால் தொடர்ச்சியாக போராட்டங்கள், இன்னொரு மொழி வழி போராட்டமாக இந்த போராட்டம் தமிழ்நாட்டில் மாறும். அதனால் குறிப்பாக இவர்கள் அதை மாற்றிவிட வேண்டும். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை வெற்றி, நமது வெற்றி அதை சொல்லும். நாம் தமிழ்.